ரெட் ஒயின் குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகளைப் பற்றி இங்கு பார்க்கலாம். ஆல்கஹால் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிப்பதாக கருதப்பட்டாலும் கருப்பு திராட்சையிலிருந்து தயாரிக்கப்படும் சிவப்பு ஒயின் ஆரோக்கியத்திற்கு நல்லது என்று கருதப்படுகிறது. இதை மருந்தாக உட்கொள்ளும் போது அது நமக்கு நன்மை பயக்கும் என்று கூறப்படுகிறது. சிவப்பு ஒயினில் இரும்பு, மெக்னீசியம் மற்றும் வைட்டமின் சி உள்ளது. கூடுதலாக இதில் ரெஸ்வெராட்ரோல் மற்றும் பாலிபினால்கள் போன்ற ஆக்சிஜனேற்றங்கள் உள்ளன. இது ஃப்ரீ ரேடிக்கல்களுக்கு எதிராக பாதுகாக்கிறது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது மற்றும் மன அழுத்தத்தை குறைக்கிறது. நிபுணர்கள் கூற்றுப்படி ரெட் ஒயின் ஒரு நிதானமான பானமாக கருதப்படுகிறது. எல்லா வயது நேரும் இதை விரும்பி குடிப்பர். இதை சரியான அளவில் குடிப்பதால் பல ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்கும் என்று கூறுகின்றனர். குறிப்பாக இது பெண்களுக்கு பல வகைகளில் நன்மை விளைவிக்கிறது. சருமத்தை பளபளப்பாக்குகிறது. ஆன்டிஆக்சிடென்ட்டுகள் உடலுக்கு நல்லது மற்றும் சிவப்பு ஒயின் அதன் சிறந்த ஆதாரங்களில் ஒன்றாகும். சிவப்பு ஒயினில் பயன்படுத்தப்படும் திராட்சைகளில் ரெஸ்வெராட்ரோல், கேட்டசின்கள் மற்றும் புரோஆந்தோசயனின்கள் போன்ற ஆன்டிஆக்சிடென்ட்கள் உள்ளன. இவை மெல்லிய கோடுகள் மற்றும் சுருக்கங்கள் போன்ற வயதான அறிகுறிகளை குறைக்கும். இது தவிர ரெட் ஒயின் குடிப்பதன் மூலம் அமைப்பில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கலாம். இதிலுள்ள ஆன்டிஆக்சிடென்ட் குறைந்த அடர்த்தி கொண்ட லிப்போபுரோட்டீன், எல்டிஎல் கொழுப்பு அல்லது கெட்ட கொழுப்பை குறைக்கும். மேலும் இதில் உள்ள பாலிபினால்கள் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. கருப்பு திராட்சையிலிருந்து தயாரிக்கப்படும் சிவப்பு ஒயினில் ரெஸ்வெராட்ரோல் உள்ளது. இந்த இயற்கை உறுப்பு இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்த உதவுகிறது. இதிலுள்ள ரெஸ்வெராட்ரோல் மூளையில் செரோடோனின் அளவை அதிகரிக்கிறது. இது மன அழுத்தத்தை குறைக்கிறது. சிவப்பு ஒயின் அழற்சி எதிர்ப்பு பண்புகளைக் கொண்டுள்ளது. இது நிவாரணம் அளிக்கிறது. மூட்டுவலி, மன அழுத்தம் நீங்கி நல்ல இரவு தூக்கம் வரும். ரெஸ்வெராட்ரோலில் உள்ள முகப்பரு எதிர்ப்பு பண்புகள் காரணமாக முகப்பரு குறைகிறது. எந்த ஒரு பொருளும் அதிகமாக இருந்தால் அது உடலுக்கு தீங்கு விளைவிக்கும். அதிகப்படியான மதுப்பழக்கம் புற்றுநோய் போன்ற கொடிய நோய்களை வரவழைக்கிறது. ஒரு நாளைக்கு ஒரு சிறிய கிளாஸ் பரவாயில்லை என்று கருதப்படுகிறது. ஆனால் அதற்கு மேல் குடிப்பது உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்காது. ரெட் ஒயினில் இயற்கையாகவே ஏராளமான ஆக்சிஜனேற்றங்களை கொண்டுள்ளது. இது ஆக்சிஜனேற்ற அழுத்தத்திலிருந்து உடலை பாதுகாக்கும். இது வயது தொடர்பான நோய்களுக்கு பங்களிக்கும் காரணியாகும். இந்த ஆன்டிஆக்சிடென்ட்கள் தீங்கு விளைவிக்கும் ஃப்ரீ ரேடிக்கல்களை நடுநிலையாக்குவதன் மூலம் முன்கூட்டிய வயதானதை தடுக்க உதவுகின்றன. இதன் விளைவாக ஆரோக்கியமான மற்றும் இளமை தோற்றத்துடன் இருக்கும். ரெட் ஒயினில் காணப்படும் இயற்கையான பாலிபினால்கள் நீரேற்றம் செய்யும் பண்புகளைக் கொண்டுள்ளன. அவை சரும ஈரப்பதத்தை பராமரிக்கவும் தோல் நெகிழ்ச்சித்தன்மையை மேம்படுத்தவும் உதவுகின்றன. ரெட் ஒயின் வழக்கமான நுகர்வு உங்கள் சருமத்தை நீரேற்றமாகவும் மிருதுவாகவும் வைத்திருக்க உதவுகிறது.
முடி வளர்ச்சியை தூண்டுகிறது. ரெட் ஒயினில் உள்ள முக்கிய ஆக்சிஜனேற்றிகளில் ஒன்றான ரெஸ்வெராட்ரோல் மயிர்கால்களை தூண்டி உச்சந்தலையில் சுழற்சியை மேம்படுத்துவதாக காட்டப்பட்டுள்ளது. ரெட் ஒயினை உச்சந்தலையில் மசாஜ் செய்வது அல்லது சிவப்பு ஒயின் கலந்த முடி தயாரிப்புகளை உபயோகிப்பது மயிர்கால்களுக்கு ஊட்டமளிக்கவும், முடியை வலுப்படுத்தவும், ஆரோக்கியமான முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கவும் உதவும். சர்க்கரை கட்டுப்படுத்தும். கருப்பு திராட்சையிலிருந்து தயாரிக்கப்படும் சிவப்பு ஒயினில் ரெஸ்வெராட்ரோல் உள்ளது. இந்த இயற்கை உறுப்பு இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்த உதவுகிறது. ஆரோக்கியமான உணவு மற்றும் வழக்கமான உடற்பயிற்சியுடன் இணைந்தால் இது வகை இரண்டு நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்ட பெண்களின் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிறது. நன்மைகள். இதிலுள்ள ரெஸ்வெராட்ரோல் மூளையில் செரோடோனின் அளவை அதிகரிக்கிறது. இது மன அழுத்தத்தை குறைக்கிறது. சிவப்பு ஒயின் அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளது. இது மூட்டு வலியை நீக்குகிறது. மன அழுத்தம் நீங்கி நல்ல இரவு தூக்கம் வரும். ரெஸ்வெராட்ரோலில் உள்ள முகப்பரு எதிர்ப்பு பண்புகளால் முகப்பரு குறைகிறது. இதயத்திற்கு நல்லது. ரெட் ஒயின் மற்றும் ஒயிட் ஒயின் இரண்டுமே இதயத்திற்கு நல்லது. ஒயிட் ஒயின் இதய நோய்களுக்கு எதிராக பாதுகாப்பளித்து மாரடைப்பு, பக்கவாதம் போன்றவற்றைத் தடுக்கும். இதில் போதுமாக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உள்ளதால் இது வெற்றிகுலார் மீட்டெடுப்பை மேம்படுத்துவதில் நல்லது. புற்றுநோயைத் தடுக்கும். ஒயிட் ஒயினில் உள்ள பிளேவோனாய்டுகள் புற்றுநோய் செல்களை அழிக்கும் திறன் கொண்டவை. மேலும் ஒயிட் ஒயினில் தைரோசால் மற்றும் ஹைட்ராக்சி தைரோசால் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்கும். ஆகவே உங்களுக்கு புற்றுநோய் வராமல் இருக்க நினைத்தால் ஒரு டம்ளர் ஒயிட் ஒயினை குடியுங்கள். நல்ல தூக்கம். ஒயிட் ஒயின் நரம்புகளை அமைதியடையச் செய்து நல்ல தூக்கத்தை பெற உதவும். ஆகவே நீங்கள் தூக்கமின்மையால் அவஸ்தைப்பட்டால் தினமும் ஒரு டம்ளர் ஒயிட் ஒயினை குடியுங்கள். இதனால் இரவில் நல்ல நிம்மதியான ஆழ்ந்த தூக்கத்தை பெறலாம். ஒயிட் ஒயின் நுரையீரலுக்கு நல்லது என்பது தெரியுமா? ஒயிட் ஒயினில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட் நுரையீரல் செயல்பாட்டை பராமரிக்க உதவும். இதனால் நுரையீரல் ஆரோக்கியம் மேம்படும் மற்றும் அனைத்து வகையான நுரையீரல் நோய்களும் தடுக்கப்படும். ஆனால் அதற்கு ஒயிட் ஒயினை மிதமான அளவில் பருக வேண்டும். சர்க்கரை நோய். ஒயிட் ஒயின் சர்க்கரை நோயை தடுக்க உதவும். குறிப்பாக டைப் டூ சர்க்கரை நோயை தடுக்கும். அதுவும் ஒரு டம்ளர் ஒயிட் ஒயினை குடித்தால் முப்பது சதவீதம் சர்க்கரை நோயின் அபாயம் குறையுமாம். ஆகவே ஒயிட் ஒயின் குடிக்க ஆரம்பியுங்கள். வலிமையான எலும்புகள். இது உங்களுக்கு ஆச்சரியமளிக்கலாம். ஒயிட் ஒயின் எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கு நல்லது. இதற்கு இதில் உள்ள கனிமச்சத்துக்கள்தான் காரணம். இந்த சத்துக்கள்தான் எலும்புகளுக்கு வலிமையளித்து எலும்புகளின் அடர்த்தியை ஊக்குவித்து ஆஸ்டியோபோரோசிஸ் அபாயத்தை குறைக்கிறது. மன அழுத்தம் குறையும். ஒயிட் ஒயினிற்கு மன அழுத்தத்தை குறைக்கும் திறன் உள்ளது. இதனால்தான் வெளிநாடுகளில் ஒயிட் ஒயின் பிரபலமானதாக உள்ளது. ஒயிட் ஒயின் மன பதற்றம், மோசமான உணர்வு, களைப்பு மற்றும் சோர்வு போன்றவற்றை போக்கும். எனவே நீங்கள் மன அழுத்தத்தில் இருந்து விடுபட நினைத்தால் ஒயிட் ஒயினை அவ்வப்போது குடியுங்கள்.